தூத்துக்குடியில் பத்து தாலுக்காவும் இணைந்து நடத்தும் தூத்துக்குடி மாவட்ட எழுப்புதல் இரவு ஜெபம். நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதிமூன்று திங்கள் இரவு ஒன்பது முப்பது மணி முதல். இடம் மவுண்ட் சர்ச், வஉசி ரோடு மேற்கு, ஹோட்டல் பானு பிருந்தாவன் அருகில், தூத்துக்குடி. தேவ செய்தி பாஸ்டர் டேவிட்சன் ஜாய்சன்.
ஒரு ஐந்து கற்களை மாத்திரம் தெரிந்தெடுத்து அடப்பைக்குள்ள போட ரீசன் என்ன தெரியுமா? அந்த அடப்பைக்குள்ள நீ சேஃபாருன்னு சொல்றதுக்கு மட்டும் கிடையாது. ஒரு டைம் வரப்போகிறது. என்ன டைம்னா இந்த கோலியாத்தை முறியடிக்கணும். தேவனின் திட்டம் நிறைவேற நீ தேவை. தேவனுடைய சித்தம் நிறைவேற நீ தேவை. திட்டம் இல்லாதவனை அவர் அடைக்க மாட்டார். திட்டம் உடையவனை கர்த்தர் அடைத்து தான் நடத்துவார்.
கிரயம் இல்லாமல் எழுப்புதல் இல்லை, ஜெபம் இல்லாமல் அசைவு இல்லை. மேலும் விவரங்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட எழுப்புதல் இரவு ஜெப ஐக்கியம், ரிவைவல் இன் தூத்துக்குடி.